அடிக்கிற வெயிலுக்கு இந்த சத்தத்தை கேட்டோடனே அப்படியே ஒரு என்னடா ஒரு ஆனந்தத்தில் அப்படியே குதிக்கிறேன். ஏன்னா எங்கள் ஊரில் கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் கழிச்சு இன்றைக்கி தான் மழை வரப்போகுது. பாருங்கள், இப்போ தான் தூத்து ஸ்டார்ட் ஆகிருக்குது. அது எந்த அளவுக்கு பெய்யுன்னு எக்ஸைட்டாக இருக்குது, எந்த அளவுக்கு பெய்யுன்னு தெரியல. அப்படியே சட்ட சட்ட சட்டன்னு இந்த அட்டையிலோட சவுண்டு இப்போ தான் பார்க்கவே அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. பார்க்கலாம், ஃபுல்லாக பெய்யுமான்னு தெரியல, இருந்தாலும் இப்போதாங்க காரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக நிலையுது. சும்மா இப்போ தான் 1 2 போட்டுக்கிட்டு இருக்குது. எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பேக்கில் கேமரா போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், அடிக்கிற வெயிலுக்கு மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிருச்சு. எந்த அளவுக்கு மழை பெய்யுன்னு தெரியல, ஆனால் நின்றுமோ என்னவோனோ அதுவும் ஒரு பயமாக இருக்குது. நின்றுச்சுன்னு வச்சுக்கோ சூடு இன்னும் அதிகமாயிரும். அதனால் இப்போ தான் தூத்தல் போட்டுட்ருக்குது, பெரிய பெரிய தூத்தலாக விழுது. அந்த அளவுக்கு எங்கேயும் மழை ரொம்ப பெய்ய மாட்டேங்குது, மண் வாசனை அடிக்குது. இப்போ தான் ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் ஊரில் மழை பெய்யுது. இந்த எக்ஸைட்மெண்ட்டை தாங்க முடியல. பார்க்கலாம். மழை நின்றுச்சுங்க, மழை பெய்யலை. வடிவேலு சொல்கிற மாதிரி என்னடா பொழுது விடிஞ்சிருச்சே இன்னும் எதுவும் நடக்கலை அப்படின்ற மாதிரி நடந்துருச்சு, நடத்திட்டாங்கடா அந்த மாதிரி மழையே நின்றுச்சுங்க. 4-5 தூத்தல் தான் போட்டுச்சு, மழையே நின்றுச்சு. நான் கூட எக்ஸைட்மெண்ட் அதிகமாக வச்சு ஆஹா மழை பெய்யுதுடா எப்பயாச்சும் கொஞ்சமாச்சும் கூலிங் ஆகும்டா அப்படின்னு நினச்சா கத்தம் முடிஞ்சது, முடிஞ்சு போச்சு.